உங்களுக்கு அஸ்லாம் இனாம்தாரோட மாபெரும் கனவை பத்தி தெரியுமா? பத்து வயசுல வாழ்க்கை இவரோட கையில டீ கிளாஸ் கொடுத்து கழுவுன்னு சொல்லிடுது. அப்பா இல்ல, kabaddi பிளேயரான அண்ணன் தான் வேலைக்கு போய் வீட்டை பாத்துக்கிறாரு. அஸ்லாம் kabaddi யை மறந்துட்டு படிடா, அதுதான் உன்னைய காப்பாத்துன்னு சொல்றாரு. இவங்க வீட்டுல மழை பெஞ்சதுன்னா பாத்திரத்தெல்லாம் அடிக்க வச்சு மேல உட்காந்துக்கணும், ஏன்னா வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடக்கூடிய ஒரு சூழல். ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் kabaddi ஆடும்போது கால்ல ரெண்டு பிராக்சர். கவர்மெண்ட் ஸ்கீமுக்காக காத்திருந்து கம்மி ரேட்ல மூணு மாசம் கழிச்சு ஆபரேஷன் பண்றாங்க. அந்த கட்டு தண்ணியில பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மழை வரும்போது இவரோட ஃப்ரெண்ட்ஸ் இவர் வீட்டுக்கு வந்து இவரை பக்கத்துல இருக்கிற ஷெட்டுக்கு தூக்கிட்டு போவாங்களாமா. இவ்வளவு நடந்தாலும் அஸ்லாம் இனாம்தார் அண்ணன் ஆடுற அதே கிரவுண்டுக்கு அண்ணனுக்கு முன்னாடியே போய் ஆடிட்டு இருப்பாராமா. அண்ணன் இந்த பக்கம் வராருன்னு தெரிஞ்சிருச்சுன்னா தம்பி இந்த பக்கம் எஸ்கேப். கூட ஆடுற சீனியர் பசங்க உன் தம்பி நல்லா kabaddi ஆடுறான்னு சொல்றாங்க. அதே சமயம் அண்ணனுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலையும் கிடைக்குது. அதன் காரணமா அஸ்லாம் இனாம்தார் kabaddi ஆடுறதுக்கு சப்போர்ட்டும் கிடைக்குது. தானேல ஒரு kabaddi கிளப்ல சேர்ந்து தன்னோட திறமைகளை மேலும் மெருகேத்துறாரு. சப் ஜூனியர் நேஷனல்ஸ் ஆடுறாரு அஸ்லாம் இனாம்தார். அங்க இவரோட திறமையை பார்த்துட்டு ஏர் இந்தியா ட்ரையல்ஸுக்கு கூப்பிடுறாங்க. ட்ரையல்ஸ்ல இவர் செலக்ட் ஆகல. ஆனா ஏர் இந்தியாவை விடுறதுக்கு அஸ்லாம் ரெடியா இல்ல. டெய்லியும் கிளம்பி பிராக்டிஸுக்கு ஏர் இந்தியாவுக்கு போயிட்டு வராமா. இவரோட விடாமுயற்சியை பார்த்துட்டு ஏர் இந்தியாவோட கோச் அசோக் ஷிண்டே இவரையும் ட்ரெயின் பண்ண ஆரம்பிக்கிறாரு. மூணு வருஷம் ஏர் இந்தியாவுக்கு லீட் ரைடரா அஸ்லாம் இனாம்தார் ஆடுறாரு. அங்கிருந்து யுவ paltan, அப்புறம் pkl debut ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேப்டனா P K L trophy, Asian Games gold எல்லாமே வந்து சேர்ந்துருச்சு. அவரோட மாபெரும் கனவு சொந்த காசுல வாங்கின கார்ல அம்மாவை டிராவல் பண்ண வைக்கணுங்கிறது நிறைவேறிடுச்சு. அடுத்து நான் யாரை பத்தி பேசணும்னு கீழே எழுதுங்க. இதை பார்க்க வேண்டியவங்களுக்கு மறக்க.